வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் எட்டு வருடம் முடிந்து ஒன்பதாவது வருடத்தில் அடியெடுத்து வைக்கும் சிறு குழந்தையாக இருந்து இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சேனலை சிறப்பு பார்வையாக எட்டாவது வருடம் முடிந்து ஒன்பதாவது வருட சிறப்பு பார்வையாக உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். இதை என் தந்தையார் திரு மறைந்து போன முருகனடியார்கள் விஸ்வநாதன் சரஸ்வதி அவர்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். வணக்கம். Welcome to all viewers of Muruganadiargal channel. Today I am going to present the eighth year completion report of Muruganadiargal devotional channel with blessing of Lord Shanmugar and all of you subscribers, viewers and other things. This is going to be presented to my father, late Muruganadiargal J S Viswanathan. Thank you very much for once again I am supporting the on, on regarding the supporting me to developing this channel in great manner. Eighth year report is very impressive. You can listen eighth year that you can know about the channel development. Thank you very much. Vetrivel Murugan Karohara, Vallimalan Karohara, Kachiyambathi Shanmugan Karohara. இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆரம்பிக்கப்பட்ட முதல் முருகனடியார்கள் யூடியூப் சேனல் முதல் வருடத்தை பார்வை முதலில் பார்ப்போம். பார்வையாளர்கள் மிகவும் சொற்பமாக ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்கு பேரும், விரும்பியவர்கள் ஒருவராகவும் சந்தாதாரர்கள் வரிசையில் ஒருவராகவும் மொத்தம் அருடத்தில் தினமும் பார்த்த வியூவர்களாக மூன்று பேருமாக உள்ளது. Welcome to all viewers of first year report of Muruganadiargal. That is twenty one ten two thousand nine started. The first year having the viewers of thousand one hundred fifty-four only, likes is one and comments is one, subscribers is one, and average viewers of per day is three. While we seeing the second year somewhat better than the previous year, that viewers is twenty thousand nine hundred fifty-three, likes is twenty and comments is six, shares is three sixty-one. That is the most important to the development of Muruganadiar channel. Subscribers is six and viewers average per day is fifty-seven. இரண்டாவது வருடத்தை பார்க்கும்போது பார்வையாளர்கள் இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாகவும், விரும்பியவர்கள் இருபது பேராகவும், விமர்சனம் அளித்தவர் ஆறு பேராகவும், மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக முன்னூற்றி அறுபத்தி ஓரு பேராகவும், அதாவது சராசரியாக தினமும் பார்த்தவர்கள் ஐம்பத்தி ஏழு பேராகவும் உள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் இரண்டு வருடம் பொறுமையாக பக்திகளை அளித்துக் கொண்டிருந்த முருகனடியார்கள் சேனல் மூன்றாவது வருடம் மிகவும் முக்கியமான வருடமாக உள்ளது. அதாவது இந்த வருடத்தில் பார்வையாளர்கள் அதிகமாக பார்த்து கொண்டு வருடமாக உள்ளது. மூன்றாவது வருடத்தில் பார்வையாளர்கள் போன வருடத்தை காட்டிலும் மிகவும் அதிகமாக பார்வையாளர்கள் வரிசையில் அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து பேராகவும், விரும்பியவர்கள் அறுநூற்றி இருபத்தி ஐந்து பேராகவும், விரும்பாதவர்கள் அறுபத்தி மூன்று பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் தொண்ணூறு பேராகவும், மற்றவருக்கு பகிர்ந்தவர்கள் ஐநூற்றி எண்பத்தி நான்காகவும், சப்ஸ்கிரைபர்ஸ் அதாவது சந்தாதாரர்கள் இரநூத்தி பதினான்கு பேர் ஆகவும், தினசரி சராசரியாக ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு என்ற முதல் முறையாக ஆயிரம் பார்வையாளர்களை மாதத்திற்கு நாட்களுக்கு கொண்டு வந்த வருடமாக இது திகழ்கிறது. The third year report is very much impressive. The past two years I am waiting and services will be rewarded by subscribers, viewers and other things. The total years of that year, third year, that is eleven twelve, five lakh thirty-five thousand eight seventy-five, lakh six six twenty-five, dislike six sixty-three, comments is ninety, sharing to the other videos is most important five hundred eighty-four, subscribers in addition is two one four. Average viewers per day is thousand four sixty-eight. This is the first achievement I made that uh, Muruganadiargal as a devotional channel in the third year. Subsequent years is different, but the first achievement is the best achievement, I hope. The third year is the first achievement of Muruganadiargal, I hope. Thank you very much for your support. In fourth year, the viewers is, total viewers is eight lakh twenty-seven thousand one fifty-five, likes is one thousand three hundred one, dislikes is one seventy, comments is four forty-seven, shares to the other peoples is six sixty, subscribers first time achieved for the year of thousand forty-nine is the first time yearly thousand I reached, and average viewers per day is two thousand two hundred sixty-six. That is the percentage of increase of uh, is fifty-four compared to the eleven twelve. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணு அதாவது நான்காவது வருட சிறப்பு பார்வையை பார்க்கும்போது மொத்த பார்வையாளர்கள் வயசு போன வருடம் ஐ அஞ்சு லட்சத்திலிருந்து இந்த வருடம் எட்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்தாகவும், விரும்பியவர்கள் ஆயிரத்தி முந்நூற்றி ஒரு பேராகவும், விரும்பாதவர்கள் நூற்றி எழுபது பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் நானூற்றி நாற்பத்தி ஏழு பேராகவும், மற்றவருக்கு பகிர்ந்தவர்கள் அறுநூற்றி அறுபதாகவும், சந்தாதாரர்கள் எண்ணிக்கையில் முதல் முறையாக வருடத்திற்கு ஆயிரம் பேர் என்ற இலக்கை எட்டிய வருடமாக இந்த நாலாவது வருடம் தொடர்கிறது. ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேராகும். தினசரி சராசரியாக பார்த்தவர்கள் விதம் இரண்டு இரண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறாகவும் வளர்ச்சி சதவிகிதம் ஐம்பத்தி நான்காகவும் உள்ள வருடமாக நான்காவது வருடத்தில் திகழ்கிறது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐந்தாவது வருட பார்வையாளர்கள் பார்க்கும்போது ஐந்தாவது வருடத்தில் ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு என்ற பார்வையாளர்கள் வரிசையில் உள்ளது. விரும்பியவர்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாகவும் விரும்பாதவர்கள் இருநூத்தி நாற்பத்தி பேராகவும் விமர்சனம் அளித்தவர்கள் எட்நூத்தி தொண்ணூற்றி ஐந்து பேராகவும் மற்றவர்களுக்கு பகிர்ந்ததாக ஆயிரத்தி முன்னூற்றி பதினாறாகவும் சந்தாதாரர்கள் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் என்ற கணக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாகவும் மொத்தம் தினசரி பார்வையாளர்கள் இரண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்காகவும் உள்ளது. In the fifth year report of thirteen fourteen years, total overall viewers is nine lakh fifty-seven thousand eight sixty-three, likes is one nine two zero, dislikes is two forty, comments is eight hundred ninety-five, that is shares is thousand three hundred sixteen, subscribers nearly two thousand of, uh, that is less than uh, uh, seventy-eight peoples, that is, that is thousand nine hundred twenty-two. Average viewers is increase of last year is the four hundred of is two thousand six twenty-four. Year by year, one special uh, that is addition report is coming in the Muruganadiar channel in the sixth year, that is sixth year, one per month one lakh, that is viewers per month one lakh, twelve lakh sixteen thousand two twenty-four overall year report. Likes is two thousand eight seventy-six, dislikes is three hundred ten, and comments uh, is eight fifty-nine, sharing to the others is four thousand two hundred six, subscribers addition is first time reaching of two thousand, that is two thousand four hundred three. Average viewers of per day is three thousand three hundred thirty-two. ஆறாவது வருட கணக்கை பார்க்கும்போது முதல் முறையாக மாதம் ஒரு லட்சம் என்ற வியூவர்ஸ் பார்த்து கொண்டிருப்பது ஆவரேஜாக, அதாவது சராசரியாக உள்ளது. அந்த வருடத்தில் மொத்த that is மொத்தமாக பன்னெண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நான்கு பார்வையாளர்களை கொண்ட வருடமாக திகழ்கிறது. விரும்பியவர்கள் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறும், விரும்பாதவர்கள் முன்னூற்றி பத்தும், விமர்சனம் அளித்தவர்கள் எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதும், மற்றவர்களுக்கு பகிர்ந்ததாக நாலாயிரத்தி இருநூத்தி ஆறும், சந்தாதாரர்கள் கூடுதலாக இரண்டாயிரத்தி நானூற்றி மூன்றும், அதாவது தினசரி பார்வையாளர்கள் தினசரி பார்வையாளர்களாக மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி இரண்டுமாக உள்ள வருடமாக ஆறாவது வருடம் திகழ்கிறது என்று பெருமையுடன் தெரிவித்து, ஏழாவது வருடம் அதாவது போன வருடத்தை பார்க்கும் பொழுது muruganadiargal எப்பொழுதும் புதிய புதிய சாதனைகளை புரிந்து கொண்டிருப்பது போல இந்த வருடம் புதிய சாதனையாக மற்றவர்களுக்கு பகிர்ந்ததாக முதல் முறையாக போன வருடம் நாலாயிரத்தி இருநூத்தி ஆறு என்ற இருந்த இடத்தில் இந்த வருடம் பத்தாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஐந்தாக உள்ளது. மிகவும் முக்கியமாக நான் எப்பொழுதும் சொல்லிக் கொண்டு வரும் மக்கள் மற்றவர்களுக்கு பகிரும் பொழுது சந்தாதாரர்களாகட்டும் பார்வையாளர்கள் வளரும் ஒரு நல்ல வாய்ப்பினை பெற்றுக் கொடுக்கும் என்று என்பது எனக்கு மன உறுதியை அளிப்பதால் இந்த வருடத்தில் மொத்த பார்வையாளர்கள் பதினஞ்சு லட்சத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஓராகவும் விரும்பியவர்களாக நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேரும், விரும்பாதவர்கள் முன்னூற்றி எண்பத்தி மூணும், விமர்சனம் அளித்தவர்கள் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரும், மற்றவர்கள் பகிர்ந்தவர்கள் பத்தாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஐந்தும், சந்தாதாரர்களில் மிக அதிகமான வருஷமாக இந்த வருடம் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒரு பேர் சந்தாதாரர்கள் உள்ளனர். முதல் முறையாக நாலாயிரம் என்ற சராசரி தினசரி பார்வையாளர்கள் கொண்ட வருடமாக இந்த வருடம் திகழ்வது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் While seeing seventh year report, the total viewers is fifteen lakh four thousand six six one, likes is four thousand ninety. The first time four thousand touches is very much important. Comments is three fifty-nine, dislike is three eighty-three. I am always telling that sharing the videos is others to the developing of any channel. That is this time, first time five figures mark of ten thousand four three sixty-five, and subscribers addition is two thousand seven seven one is very much impressed of seventh year. Well, going to the sharing the videos, I'm already told you it is always developing the channel. Thank you very much for supporting on this uh, seventh year. Now we will going to see current, that is eighth year completion report. Very very impressive of uh, eighth year. Now I am going to narrate you. I can't narrate this in words. What a miracle has done the year of eighth year. First time twenty-four lakhs eighty-three thousand one eighty-five is the total viewers. That is fifth year we are seeing one lakh viewers. Now two lakh per month viewers is done by the impressive, very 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 impressive. Just like that. Likes also eight thousand six hundred fifteen increasing, dislikes That is same percentage of ten percent is there that we have to reduce. Comments is five thirty-one increase. Sharing the videos last year ten thousand, now twenty-four thousand five hundred fifty. This is the most important. Last year also told. This year also I am telling this is the most important developing country. I hope next year it will be much more. I hope. And subscribers additions also increase four thousand six thousand four sixty-one. என்ன அருமையான வருடமாக இந்த எட்டாவது வருடம் அமைந்ததற்கு உங்களுக்கு எல்லோருக்கும் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வருடத்தில் மிகவும் மிகவும் முக்கியமாக எல்லா விதத்திலும் வளர்ந்துள்ள சேனலாக விளங்குகிறது முருகனடியார்கள் பக்தி சேனல். ஒரு பக்கம் இருபத்தி ஐந்து லட்சத்தை தொட்டது இந்த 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 வருடம்தான். அதே போல் பதினைந்தாயிரம் சப்ஸ்கிரைபர்களை கொண்ட வருடமாக இந்த வருடம் கொண்டது. அதே போல் இப்பொழுது பார்வையாளர்களில் மாதம் இரண்டு லட்சம் என்ற கணக்கை துவக்கி உள்ளது. அதாவது பார்வையாளர்கள் இருபத்தி நாலாயிரத்தி எண்பத்தி மூணு மூணு லட்சத்தி நூற்றி எண்பத்தி ஐந்தாக உள்ளது. விரும்பியவர்கள் எட்டாயிரத்தி அறுநூத்தி பதினைந்தும், விரும்பாதவர்கள் நைன் not six தொள்ளாயிரத்தி ஆறும், கமெண்ட்ஸ் விமர்சனம் அளித்தவர் ஐநூற்றி முப்பத்தி ஏழு புள்ளாகும். வீடியோக்களை மற்றவர் பகிர்ந்தவர்கள், இது மிகவும் முக்கியமாக நான் சொல்கிறேன். போன வருடம் பத்தாயிரம் இருந்தது, இந்த வருடம் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாக உயர்ந்துள்ளது. மிகவும் பிரமிக்கத்தக்க வகையில் உள்ளது. அதே போல் சந்தாதாரர்கள் இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி ஒன்பது இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்ட வருடத்தின் மொத்தம் எட்டு வருடத்தையும் பார்க்கும்போது இந்த வருடம் மிகவும் பிரமிக்கத்தக்க வருடமாக திகழ்கிறது என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். இந்த வருடத்தை போன வருடத்தையும் பார்க்கும்போது அறுபத்தி ஐந்து சதவீதம் மொத்த பார்வையாளர்கள் அதிகப்படியாக உள்ளனர். அதே போல் விரும்பியவர்கள் நூற்றி பத்து சதவீதம் அதிகமாக உள்ளனர். விரும்பாதவர்கள் எப்பொழுதும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. இது மிகவும் கவனத்தில் கொண்டு சேனலை மேலும் மேம்படுத்த பாடுபடுவேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். விமர்சனம் அளித்தவர்கள் நாற்பத்தி ஏழு சதவீதம் அதிகமாகவும், மற்றவர்களை வீடியோவுக்கு பகிர்ந்தவர்கள் நூற்றி முப்பத்தி ஆறு சதவீதம் மிகவும் பிரமிக்கத்தக்க அளவில் இது வளர்ந்துள்ளது. இதுதான் அதிகப்படியான சதவீதமாக இந்த வருடத்தில் உள்ளது. அதே போல் சந்தாதாரர்களும் நூற்றி முப்பத்தி மூன்று சதவீதம் அதிகப்படியாக வந்துள்ளது என்பதை தெரிவித்துள்ளேன். சராசரியாக போன வருடம் நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு பார்வையாளர்கள் இருந்த ஒரு நாளைக்கு இருந்த பட்சத்தில் இந்த வருடம் ஆறாயிரத்தி எட்நூத்தி மூன்று பேராக உள்ளது. மிகவும் பிரமிக்கத்தக்க வகையில் வளர்ந்துள்ளது. Welcome to all viewers. We will comparison reports whole the eight years I am presenting you. On eighth year, what is your performance based? That is sixty-five percent on viewers is increased. That is previous year, that is seventh year, fifteen lakh four thousand six hundred one Now it is increased to twenty-four lakhs eighty-three thousand one hundred eighty-five. This is sixty-five point zero three percent increase. Likes is one hundred ten point six four. Dislikes is most important. This is I have to reduce. I have to work more on this regards. Okay, one thirty-six point five five, that is nine oh six. Comments is forty-seven point nine one. Sharing the videos, I am always telling you this is the most important developing the channel. That is highest ever percentage of this year, one thirty-six point eight five percent is increased. That is twenty-four thousand five hundred fifty sharing is that. Subscribers also very much impressed. That is one thirty-three point one six percent, that is six thousand four hundred sixty-one. Average viewers up per day is last year four thousand one hundred twenty-two, this year six thousand eight hundred three. Thank you very much for supporting me on this regard. I am once again all viewers, all subscribers and people who is supporting for this. I am encouraging on, on this regard. I am thank you. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachembai Shanmugan Karohara.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.